ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாங்க? இன்றைக்கி வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரதோஷ வழிபாடு தாங்க. சிவபெருமானுக்கு வந்து வீட்லேயே நான் வந்து சாமி கும்பிட்டுருவேங்க. பிரதோஷ வழிபாடு செஞ்சு சாமி கும்பிட்டுருவேங்க. அதுக்கப்புறம் தாங்க கோயிலில் போய் சாமி கும்பிடுவோம். வாங்க போய் பார்க்கலாம். வீடெல்லாம் நல்லா நீட் பண்ணிவிட்டு தம்பியும் ஸ்கூல்ல இருந்து வந்துட்டாங்கங்க. அம்மா நான் வீடியோ எடுக்கிறேம்மா, நீங்கள் சாமி கும்பிடுங்க அப்படின்னு சொல்லி குதிச்சிட்டு இருந்தாங்கங்க. சரி வாங்க போய் அப்படியே சாமி ரூமில் போய் சாமி கும்பிடலாம். இதாங்க எங்கள் சாமி ரூம்போட ஃபுல் வியூங்க. இவங்க தான் எங்கள் சாமி ரூமில் இருக்காங்க. சிவபெருமானுக்கு வந்து சங்குப்பூ தாங்க வீட்டில் இருந்துச்சு. அதனால சங்குப்பூ வச்சு சாமி கும்பிட்டுறலாம் அப்படின்னு சொல்லி சாமி கும்பிட்டுருக்காங்க. வில்வம் வந்து வைக்கலாங்க. வில்வமும் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் வந்து வில்வம் வந்து நான் வீட்டில் இருந்தால் மட்டும்தாங்க வைப்பேன். இல்லைனா இப்படியே நான் சாமி கும்பிட்டுருவேங்க. குறிப்பாக வந்து நான் ஒரு தீவிர சிவபக்தருங்க. எனக்கு பிரதோஷ வழிபாடுனா ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. அதனாலேயே இந்த வேலையெல்லாம் நான் செஞ்சிட்ருப்பேங்க. அப்படியே சாமி கும்பிட்டு அப்படியே கிளம்பியாச்சுங்க. பாருங்களேன், இந்த குட்டி சிவலிங்கம் வந்து தம்பி செஞ்சதுங்க. இந்த ருத்ராஜ மாலை இது வந்து நான் செஞ்சதுங்க. அந்த கருப்பு கலர் சிவலிங்கம் வந்து எங்கள் சித்தப்பா செஞ்சு கொடுத்தாருங்க. எங்கள் எப்படி இருக்காருன்னு சொல்லுங்கள் எங்கள் வீட்டு சிவபெருமான். பாருங்களேன், அப்படியே சாமி கும்பிட்டு அப்படியே சரி கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை பூட்டிகிட்டு கிளம்பியாச்சுங்க. இன்றைக்கி வந்து முக்கியமான பிரதோஷங்க, சோமவார பிரதோஷம். அது வந்து திங்கக்கிழமையில வர பிரதோஷங்க. அதனால கிளம்பியாச்சுங்க கோயிலுக்கு. டூ வீலரில் அப்படியே கிளம்பிட்டு அப்படியே ஒரு வீடியோ எடுத்துட்டு கிளம்பியாச்சுங்க. இவங்க தாங்க நம்ம சிவபெருமான் கோயிலில் இருக்க என்ட்ரன்ஸு. சிவாய நமக. அப்படியே சாமி கும்பிட்டு வெளியே வர்றப்ப அந்த யானை சிலை மேலே தம்பி உட்காந்து நான் அம்மா நான் வீடியோ எடுக்கிறேம்மா, ஃபோட்டோ எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உக்காந்துக்கிட்டாங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே அவன் உட்காந்துட்டு எந்திரிக்கவே இல்லைங்க. கடைசியில் அந்த பூசாரி வந்துட்டு தம்பியில் உட்காரக்கூடாது தம்பி அப்படின்னு சொல்லவும் அதுக்கப்புறம் தாங்க இறங்கியே வந்தான். அப்படியே நம்மளும் ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டு அப்படியே சரி அப்படின்னு சொல்லிட்டு இங்கிட்டு உட்காரலாம் அப்படின்ட்டு வந்துட்டாங்க. தம்பி வந்து மணல் மேலே விளாண்டுட்டே இருந்தாங்க. பக்கத்தில் இன்னொரு பையன் இருக்கவும் அவங்க கூட சேர்ந்து விளாண்டுட்டு இருந்தாங்க. நாங்கள் ஓரமாக உட்காந்து பேசிகிட்டு இருந்தாங்க. எனக்கு தெரிஞ்ச அளவு நான் சிவபெருமானை பற்றி ஒரு பாடல் வ பாடுறேங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஹர ஹர சிவ சிவ ஓ ஓம் ஓம் ஹர ஹர சிவ சிவ ஓம் ஹர ஹர சிவ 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 ஹர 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 சிவ சிவ ஓம். அருணையின் பெருமகனே எங்கள் அண்ணாமலை சிவனே, ஆடிய பாதத்தில் ஓரிடம் வேண்டும், ஆடிய பாதத்தில் ஓரிடம் வேண்டும்.
அதுக்கப்புறங்க நம்ம அப்படியே சாப்பிட்டு தம்பியும் சாப்பிட்டு அன்னதானம் கொடுத்தாங்கங்க. சாப்பிட்டு அப்படியே கிளம்பியாச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.